செப்பனியா மூணு பதினேழு. உன் தேவனாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார், அவர் வல்லமையுள்ளவர், அவர் ரட்சிப்பார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த உலகத்திலே நம்மை படைத்த ஆண்டவர் நம் மத்தியிலே இருந்தால் எந்த தீமையான சக்திகளும் நம்மிடம் நெருங்க முடியாது. அது அசுத்த ஆவியாக இருக்கலாம், மாந்திரீக கிரியைகளாக இருக்கலாம், எதுவுமே நம்மை நெருங்காது, நெருக்காது. ஆம், ஏனெனில் உன் தேவனாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார். இந்த தேவ செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கும் என் அன்பு மகளே, அன்பு மகனே, உன் கர்த்தர் வல்லமையுள்ளவர், அவர் உன்னை ரட்சிக்க போதுமானவர். இனி இப்படிப்பட்ட தீமைகளுக்கு நீ ஒருபோதும் பயம் கொள்ளக்கூடாது. ஏனெனில் நீ ஆண்டவருடைய பிள்ளை. இது நாள் வரையிலும் உன் உள்ளத்தில் பல காரியங்களை நினைத்து உன் உடல் வியாதிகள், உன் குடும்பத்தில் ஏற்படும் சூழ்நிலைகளை குறித்து உன் இருதயத்திலே இந்த தீய சக்திகளால் ஒருவேளை நான் பாதிக்கப்பட்டு இருக்கிறேனோ, யாராவது எனக்கு விரோதமாக என்னை பிடிக்காதவர்கள் ஏதாகிலும் எனக்கு செய்து இருப்பார்களோ என்று நீ குழம்பி தவித்துக் கொண்டிருக்கலாம். இன்று உன்னை பார்த்துதான், உனக்காகவே தான் கர்த்தர் இந்த வசனத்தை அனுப்பியிருக்கிறார். அவர் உன்னை பார்த்து சொல்கிறார், உன் தேவனாகிய கர்த்தர், நான் உன் நடுவில் இருக்கிறேன், நான் வல்லமையுள்ள தேவன், நான் உன்னை ரட்சிப்பேன் என்று. இனி நீ ஒருபோதும் இப்படிப்பட்ட தீமைகளை நினைத்து அஞ்சக்கூடாது. ஏனெனில் கர்த்தரின் வல்லமை உன்னோடு இருக்கிறது. ஆமீன், ஹல்லேலூயா. Thanks for வாட்சிங்.
வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். God bless you. Have a wonderful day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.